வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஒரு இலையும் வேரும் நம்ம கையில் இருந்தால் போதும், ஆண்டு முழுவதும் பண வரவுக்கு பஞ்சமே கிடையாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு தாங்க. ஆண்டு முழுவதுமே பண வரவும் செல்வ செழிப்பும் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு இலையும் வேரும் இந்த ஆண்டின் முதல் வெள்ளிக்கிழமை ஜனவரி மூன்றாம் தேதி வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நம்ம கையில் இருந்தால் போதும், பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கும் காந்தமாகவே நம்ம மாறுவோம் அப்படிங்கிறது தான் உண்மை. நாளை ஜனவரி மூன்றாம் தேதி இந்த வருடத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இப்போ இந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவதாக இலை. என்ன இலை அப்படின்னு பார்த்தோன்னா மருதாணி இலை. இந்த மருதாணி அப்படிங்கிறது செல்வ செழிப்பை, மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும் ஒரு அற்புத பொருள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவதாக பொருள் என்ன வேர் அப்படின்னு பார்த்தோன்னா குப்பை மேனி. குப்பை மேனி அப்படிங்கிற அந்த மூலிகையோட வேர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு அபூர்வமான வேர் அப்படின்னே சொல்லலாம். இந்த வேர் பார்த்திங்கன்னா, இந்த செடி பார்த்திங்கன்னா எல்லா சைட்லேயுமே ரோட் சைட்லலாம் நம்ம நிறையவே பார்க்கலாம். இதை குறிப்பிட்டு வளர்க்கணும் அப்படின்னு தான் எந்த ஒரு அவசியமே கிடையாது. அதுவே தானாக ரோட் சைடில் நிறையவே வளர்ந்துருக்கும். இந்த குப்பை மேனி வேர் தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை, பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு அற்புதமான காந்தமாகவே நம்ம மாறுவதற்கான ஒரு அற்புத வேராகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேர் கூட நிறைய பேர் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. செல்வ செழிப்பை அதிகரிக்கவும், பணப்புழக்கத்தை வீட்டில் அதிகரிக்கவும், கையில் ஒரு பணப்புழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் மெயிலும் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எனக்கு நல்ல விதமான பண வரவு இருக்குது, எனக்கு பல கஷ்டங்கள் இருந்தது, அந்த கஷ்டத்திலிருந்து நான் வெளிவருவதற்கான வாய்ப்பாக இந்த வேரை நீங்கள் சொன்னபடி நான் பயன்படுத்தி அது எனக்கு யூஸ் ஆகிருக்கு அப்படின்னு நிறைய பேர் மெயிலும் போட்டிருக்கீங்க. இந்த ஒரு வேரை வைத்து வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருமே செய்யலாம். இதுக்கு செலவு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா எதுவுமே கிடையாது. ரோட்டோரத்தில் தானாகவே வளர்ந்து நிற்கும் இந்த ஒரு வேரை வைத்து நம்ம இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்யும் பொழுது பணத்தை ஈர்க்கும் காந்தமாகவே நம்ம மாறிடுவோம். அது மட்டுமல்ல, லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அந்த இலை, மருதாணி இலைகள் அப்படிங்கிறதும் போதுமானவரை நிறைய இடத்துல இருக்கும். அந்த மருதாணி இலைகளையும் பறித்து எடுத்து இந்த ஆண்டின் முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்வதன் மூலம் பணத்தை ஈர்க்கலாம். தேவைக்கான பணத்தை நம்ம வாழ்வில் நம்ம பெற்றுக்கொள்வதற்கும் சௌகரியமாக வாழ்வதற்கும் உரிய நல்ல ஒரு வழிமுறையாகவே இருக்கும். இதை போதுமானவரை இன்னைக்கே எடுத்து வச்சு நல்லா உலர்த்தி அதில் இருக்கிற வேரை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் மருதாணி இலைகளையும் எடுத்துகிட்டு வந்து கூடுமானவரை ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலைகளையும் எடுத்துக்கலாம். இந்த செடி உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா உடனே அதை எடுத்துருங்க. இதை உடனே எடுத்து காய வச்சு அந்த வேரை வச்சு இந்த ஒரு வழிபாடை செய்யணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த ஒரு வேர் உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா எடுத்து அதை நல்லா காய வச்சு அந்த வேரை மட்டும் எடுத்துக்கலாம். அந்த செடியிலேருந்து அந்த வேரை எடுக்கும் பொழுது நகத்தை வச்சு கிள்ளாமையோ அல்லது வேறு எது கூர்மையான பொருட்களை வச்சு அந்த வேரை எடுக்காமல் ஏதாவது ஒரு கல்லை வச்சு அந்த வேரை அந்த செடியிலிருந்து பக்குவமாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அதை நல்லா அதற்கு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து விட்டு இந்த அந்த வேர் முழுவதும் மஞ்சள் தடவி அதற்கு ஒரு குங்குமம் வைத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் அந்த மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த வேரையும் வைத்து அதன் கூட கொஞ்சமாக சோம்பு, அந்த சோம்பையும் வைத்து அதன் கூட பச்சை கற்பூரம், இந்த மூன்று பொருளையும் சேர்ந்து அந்த பூஜை அறையில் அந்த பவுலை வச்சு விடணும். அதற்கூட இன்னொரு பவுல் எடுத்து அதனுடைய மருதாணி இலைகள், அது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி பண்ண அந்த பொடியையும் அந்த மருதாணி இலைகள் மேலே தூவி விட்டுறலாம். இந்த இரண்டு பவுலையும் பூஜை அறையில் ஆண்டின் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்துக்கிட்டு வர நிச்சயமாக பண வரவு ஏற்படுவதற்கான சூழல் அந்த மகாலட்சுமியே கொடுப்பாங்க அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இதற்கு முன்பாக ஒரு தீபம் ஏற்றி, அதிலும் குறிப்பாக நெய் தீபமாக இருந்தால் ரொம்பவே விசேஷம். நெய் தீபம் ஏற்றி இந்த ஒரு பவுலில் இந்த குப்பை மேனி வேரும் அதனுடைய சோம்பு பச்சை கற்பூரம் ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. இன்னொரு பவுலில் மருதாணி இலைகள் ஒரு கைப்பிடி, அதற்கு பிறகு பொடி பண்ண ஏலக்காய் பொடியை மருதாணி இலைகள் மேலே தூவி விட்டுறணும். இந்த மாதிரி ரெண்டு பவுல் வ வச்சு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். அது மட்டுமல்ல, அன்றைய தினம் பால் பாயாசம் செய்வது ரொம்பவே சிறப்பு. மகாலட்சுமிக்கு ரொம்பவே உரித்தான பால் பாயாசம் செய்யலாம். அப்படி இல்லை செய்ய முடியாத சூழல் அப்படின்னா உங்கள் வீட்டில் மாதுளை முத்துக்கள் இருந்ததுன்னா அந்த பழத்தை நல்லா எடுத்து அதனுடைய தேன் கலந்து அந்த மாதுளை முத்துக்களோட தேன் கலந்து அதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது சுக்கிர ஹோரையில் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி, மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி, மாலை நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி, இந்த மாதிரி நேரத்தில் இந்த ஒரு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான ஒரு வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டின் முதல் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த வெள்ளிக்கிழமையில் வரும் சுக்கிர ஹோரையில் இந்த ஒரு இலையும் வேரும் நம்ம கையில் இருந்ததுன்னா நிச்சயமாக பணத்தை ஈர்க்கும் காந்தமாகவே நம்ம மாறிடுவோம். இந்த பூஜை அறையில் இந்த பவுலில் இந்த பொருட்களை வைத்து பூஜை செய்த பிறகு அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை நம்ம வச்சோன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அது தாராளமாக நம்ம பூஜை அறையிலேயே இருக்கலாம். சில இலைகளும் சில வேர்களும் காய்ந்து போனாலும் கூட அதனுடைய மகத்துவம் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முதலாவதாக வருவது தான் துளசி இலை, இரண்டாவதாக இந்த மருதாணி இலைகளை சொல்லலாம். அதனுடைய மகத்துவம் அப்படிங்கிறது எப்பவுமே குறையாது. இந்த வேரும் இலையும் பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை வைத்தோன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் தாராளமாக இதை வைத்து வழிபாடு செய்யலாம். தினமுமே தீப தூப ஆராதனை காட்டி இந்த ஒரு பவுலில் வேரும் இலையும் வைக்கும் அந்த பவுலில் நம்ம வழிபாடு செய்யலாம். இப்படி செய்துக்கிட்டே வர வர வெள்ளிக்கிழமை அது காய்ந்த பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரில் போட்டு விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா மரம் செடி இருந்ததுன்னா அதற்கு கீழே அதை போட்டு விடலாம். மறுநாளும் அதே நம்பிக்கையோட இந்த ஒரு வேர் கிடச்சிச்சின்னா அதே மாதிரி வைத்து வழிபாடு செய்துக்கிட்டே வர வர வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதையும் பண வரவு அதிகரிப்பதையும் கண்கூடாகவே பார்க்கலாம்.
ஆண்டின் முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஒரு வழிபாடு ரொம்பவே எளிமையான வழிபாடு. இதை செய்து அந்த ஆண்டை துவங்கும் பொழுது சுக்கிர பகவானின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் ஆண்டு முழுவதும் பண வரவு அதிகரிக்கவும் பண பற்றாக்குறை நீங்கவும் இந்த ஒரு சிறப்பான வழிபாடாகவே இந்த ஒரு வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. இதை செய்து ஆண்டு முழுவதும் பண வரவு இருந்து கொண்டே இருக்க நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யலாம். செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.